சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வர்க்க சக்கரங்கள், அதாவது ஜோதிடத்தில் துல்லியமாக துறை வாரியான கேள்விகளுக்கு பதில்கள் அளிக்கவல்ல மிக சரியான பதில்களை தேர்வு செய்வதற்கு உபயோகப்படுத்த வேண்டிய வர்க்க சக்கரங்கள் பதினாறு. அதை சமஸ்கிருதத்தில் ஜோதிடத்தில் சோடச வர்க்க சக்கரங்கள் என்று கூறுகிறோம். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் டிவிஷனல் சார்ட் த்ரீ என்று சொல்லக்கூடிய, சுருக்கமாக சொல்லக்கூடிய டி த்ரீ, இதற்கு திரேகாணம் என்று பெயரிட்டு அழைக்கிறார்கள். இந்த திரேகாண வர்க்க சக்கரத்தில் ஒரு ராசியை மூன்று பிரிவாக பிரிக்கிறார்கள். ஒரு ராசி என்பது முப்பது பாகைகளை கொண்டது. அதில் ஜீரோ முதல் பத்து பாகை வரையும், பத்து முதல் இருபது பாகை வரையும், இருபது முதல் முப்பது பாகை வரையும் ஒரு ராசியை மூன்று பிரிவாக பிரித்து பலன் அறியப்படுகிறது. இதில் முதல் முதல் பாகம் நாரதற்கு உரியதாகவும், இரண்டாவது பாகம் அகஸ்தியருக்கு உரியதாகவும், மூன்றாவது பகுதியை துர்வாசர் அவருக்கு உரியதாகவும் அதை அவர் நிர் நிர்வகிப்பதாக ஒவ்வொரு பாகத்தையும் இவர்கள் நிர்வகிப்பதாக திரேகான வர்க்க சக்கரத்தில் கூறப்படுகிறது. இந்த திரேகான சக்கரத்தை உபயோகித்து ஒரு ஜாதகரின் நல்ல கெட்ட திறன் மற்றும் அவர் அனு அவருடைய ஜாதகரின் அனுபவம் சார்ந்த உள்ளடக்கிய தன்மையை வெளிப்பாடுகளை அறிய வல்லதே திரேகான சக்கரத்தின் வர்க்க சக்கரத்தின் முக்கிய பங்காகும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், அவர்களுடைய உடன் பிறந்தவர்கள், ஜாதகருக்கு உடன் பிறந்தவர்கள் இருப்பார்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடையே உண்டா இருக்கும் இணக்கமான உறவு முறை, ஒற்றுமை மற்றும் புரிதல்கள் ஆகியவற்றை திறம்பட வெளிப்படுத்தி காட்டுவதே இந்த திரேகான சக்கரத்தின் பங்கு ஆகும். மேலும் திரேகான சக்கரம் ஜாதகரின் உடல் வலிமை, தைரியம், மனோதிடம், செயல்களுக்கு முடிவெடுக்கும் திறன், இப்படியாக மூன்றாவது மூன்று பங்காக ஒரு ராசியை பிரித்து அதன் உள்ளார்ந்த உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துவதே திரேகான சக்கரத்தின் உண்மையான நிலைப்பாடு ஆகும்.
ஜாதகரின் சுயரூபத்தை அறிவது, ஜாதகரின் குணநலன்கள், ஜாக ஜாதகரின் வெளியியல் தோற்றம் மற்றும் மற்றும் அவருடைய உள்நிலைப்பாடு தன்மை நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ இந்த திரேகான சக்கரம் அறிய உதவுகிறது. இப்படியாக திரேகான சக்கரத்தின் உடன் பிறந்தோர்களின் ஒற்றுமை, புரிதல், அவர்களுக்குடைய இணக்கமான நட்பு உறவு முறைகள், கொடுக்கல் வாங்கல்கள், உடன்பிறப்புகளால் ஏற்படும் நஷ் லாப நஷ்டங்கள், அவர்களுக்கு உடன்பிறப்புகளுக்கிடையே இருக்கும் ஒற்றுமைத்தன்மை ஆகியவற்றையெல்லாம் வெளிப்படுத்துவதே இந்த திரேகான சக்கரத்தின் தலையாய அம்சமாகும். மேலும் உடன்பிறப்புகள், ஜாதகருக்கு உடன்பிறப்புகள் உண்டா இல்லையா என்று விளக்குவதும் இந்த திரேகான சக்கரமே ஆகும். ஜாதகரின் ஒவ்வொரு சொந்த முயற்சியும், அவர் வாழ்க்கையில் எடுக்கும் செயல்பாடுகள், அவருடைய உடல் வலிமை, மனோபலி மனபலம், உடன்பிறப்புகளால் ஏற்படும் நல்லது கெட்டது, லாப நஷ்டங்கள், சமூகத்தில் ஜாதகருக்கு உண்டாகும் நல்ல பெயர் கெட்ட பெயர், சமூகத்தில் இவருடைய அந்தஸ்து, இவருக்கு செய சமூகத்துக்குடையே இவருடைய செயல்பாடுகளும் அதன் வெளிப்பாடுகளும், அதனால் இவருக்கு கிடைக்கும் நல்ல கெட்ட அந்தஸ்துகள், சந்தோஷ செயல்பாடுகள், திட்டமிடுதல் மற்றும் செயல்பாடுகளின் தன்மை, ஒரு ஜாதகர் தான் செய்யப்போகும் வாழ்க்கையில் செய்யப்போகும் கடமைகளுக்கான செயல்பாடுகள், வடிவமைப்பு, திட்டமிடுதல், அதை நடத்தி காட்டுதல், அவருடைய கர்ம பலனை பொறுத்து வெற்றி தோல்விகளை சமமாக பாவித்து அவருடைய மனத்தை ஒருநிலைப்படுத்தி மேலும் மேலும் வாழ்க்கையில் அடுத்த இலக்குகளுக்கு தேடி சென்று வெற்றி காண்பது, இப்படியாக விடாமுயற்சி, ஒவ்வொரு ஒவ்வொரு செயல்களுக்கும் திட்டமிடுதல், செயல்பாடுகள், அதற்கான வெற்றி தோல்விகளை மனதளவில் ஏற்காமல் அதனை எப்படி வருகிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயல்படும் விதம், சம் இதனால் அவருக்கு சமூகத்தில் கிடைக்கும் அந்தஸ்து, குடும்பத்தில் ஏற்படும் நல்ல பெயர் கெட்ட பெயர், உடன்பிறப்புகளின் இணக்கமான செயல்பாடுகள், ஆதரவு, அனுசரணை, பணபலம், அவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இவருக்கு உண்டாகும் லாப நஷ்டங்கள், இப்படியாக உடன்பிறப்புகளும் ஜாதகரின் சொந்த முயற்சியும் சமூகத்தில் அவருடைய வெளிப்பாடு, உள்நிலைப்பாடு ஆகியவற்றையும் எல்லாம் வெளிப்படுத்துவதே இந்த திரேகான சக்கரத்தின் அமைப்பு ஆகும். திரேகான சக்கரத்தை நன்றாக ஆராயும் பொழுது இவர் இவருடைய செயல்களும் அதற்கான பலன்களும் என்னவாறு எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம், திடம், மனதிடம், மேலும் உடல் வலிமை, அது சார்ந்த நிலைகள், இப்படியாக ஜாதகத்தில் ஜோதிடத்தில் ஜாதகரின் தைரிய வீரிய உப ஆயுள் பால் உணர்வுகளின் தன்மை, அதனுடைய வெளிப்பாடுகள், இப்படியா காதல், காமம், இப்படியாக ஒரு உடல் கூறும் மனக்கூறும் உடன்பிறப்புகளின் லாப நஷ்டங்கள், செயல்பாடுகளின் தன்மை, செயல்பாடுகளின் வெற்றி தோல்விகள், சமூகத்தில் இவருக்கு கிடைக்கும் அந்தஸ்து, இவருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அவருடைய நிலைப்பாடுகள், அவர் அவருக்கு உண்டாகும் அனுபவத்தின் அடிப்படையாக இவர் இயங்கும் தன்மை, இப்படியாக திரேகான சக்கரம் ராசியை மூன்று பிரிவாக பிரித்து அதில் முதல் பகுதியை கவர் கவனிப்பது இயக்கும் கடவுள் நாரதராகவும், அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது பாகத்தை இயக்கும் கடவுள் அகஸ்திய பெருமான் ஆகவும், மூன்றாவது பங்கு பாகத்தை இயக்கும் கடவுள் துர்வாசர் ஆகவும், ஜோதிட சாஸ்திரம் அதாவது வேத சாஸ்திரத்தில் இயக்கும் இறைவன் அதனுடைய தலைவர், ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு தலைமை தலைமை அந்த தலைமைக்கு பெயர் சூட்டியிருக்கிறார்கள் நாரதர், அகஸ்தியர், துர்வாசர் என்று. ஆகவே ஒவ்வொரு பத்து டிகிரிக்கும் ஒரு தலைவர், கடவுள், இறைத்தன்மை ஆகியவற்றையெல்லாம் பொருத்தி அதை நாம் ஜோ ஜாதகர் ஜோதிடரிடம் கேட்கும் கேள்விகளுக்கு உடன்பிறப்புகளின் நிலைப்பாடு, அவருடைய ஒவ்வொரு செயல்களுக்கும் ஏற்ப வெற்றி தோல்விகள், அவருடைய உடல் பலம், மனபலம், வாழ்க்கையில் அடுத்தடுத்து அவர் செய்யக்கூடிய தைரிய வீரிய செயல்கள், பாலியல் உணர்வுகள், காதல், காமம், இப்படியாக உப ஆயுள் ஆகிய இத்தனை பகுதிகளையும் எடுத்துரைப்பதே திரேகானத்தின் பங்கு ஆகும். எனவே ஜாதகர் ஜோதிடரிடம் திறமையாக தெளிவான கேள்விகள் கேட்டு திரேகான தொடர்புடைய கேள்விகள் கேட்கும் பொழுது ஜாதகருக்கு ஜோதிடர் திரேகானம் என்ற வர்க்க சக்கரம் D three divisional chart three என்று கூறக்கூடிய திரேகான சக்கரத்தை நன்றாக ஆராய்ந்து பதிலெடுத்துரைத்து அவருக்கு நல்வழி காட்டுவதே ஜா ஜோதிடரின் கடமையாகும். எனவே டி த்ரீ என்ற வர்க்க சக்கரம் திரேகானத்தை எளிமையான முறையிலும் இலகுவாகவும் எல்லோருக்கும் புரியும் வண்ணம் விளக்கியுள்ளேன். இதை நீங்களும் கேட்டும் மகிழ்ந்தும் உணர்ந்தும் நல்ல புரிதல் ஜோதிடத்தின் பால் ஏற்படும் வண்ணம் இதனை கற்று தேர்ந்து தெளிந்து பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.